பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஜெய் கங்கா மையா கி, விஸ்வநாத் மகாராஜ் கி, விசாலாட்சி மாதா கி, அன்னபூரணி மாதா கி, கால பைரவ மகாராஜ் கி, ஆஞ்சநேய சுவாமி கி. மகத்தான காசி யாத்திரை ஆடி அமாவாசை தொடர்பா ஒரு வார காலம் நாம் தினம் பண்ணக்கூடிய அன்றாட பணிகள்லேருந்து விடுபட்டு ரொம்ப வித்தியாசமா 114 பேர், 114 பேருக்கு 114 விதமான குணங்களோட இருக்கா. அத்தனை பேரையும் ஒரு சத்சங்கத்தில் கூட்டுறதுங்கிறது ரொம்ப பிரயத்தனம். சுவாமியோட அனுகிரகம், நம்மளுடைய ஒரு ஈடுபாடு, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பக்தி, இது எல்லாத்துக்கும் மீற கிளம்புற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சுவாமி நம்மளை இந்த யாத்திரையை நமக்கு அனுகிரகம் பண்ணி சம்பூர்ணம் பண்ணி தரணும். இது எல்லாத்தோட சேர்ந்ததுதான் இந்த யாத்திரை. நாம் அழகா இந்த யாத்திரையை ஒரு பிளான் பண்ணி நம்ம க்ஷேத்திரம் சென்னை பட்டினத்திலேருந்து புஷ்பக விமானத்துல ஏறி வந்தோம். ரொம்ப அழகா புஷ்பக விமானத்துல ஏறி நாம வந்து இறங்கறதையே ஆகாச கங்கை பூமியில நம்மளை வரவேற்கிறா. அப்படியே பார்த்தோம்னா புஷ்பக விமானம் இப்ப இறங்க போறதா, இன்னும் கொஞ்ச நேரத்துல இறங்க போறதா, வலது பக்கம் இடது பக்கம் ஆடுறது, இது என்ன இது இப்படியெல்லாம் இருக்கு, இது இறங்க போறதா அப்ப இல்ல வேற எங்கேயா கொண்டு போய் இறக்கி விட்டுற போறானான்னு பல கவலையோட லக்ஷ்மணபுரிங்கிற லக்னோக்கு வந்து இறங்கினோம். இறங்கி வெளியில வந்தா பூத்தூரல். 4 பேர் இந்த பக்கம் நிற்கிறா, 2 பேர் இந்த பக்கம் நிற்கிறா, 3 பேர் ஆளையே காணும். எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நைமிசாரண்யம் வந்து சேர்ந்தோம். நைமிசாரண்யத்துல காலையில எழுந்து கோமதி ஸ்நானம், நைமிசாரண்யம் முழுக்க தரிசனம், வியாசகதி சுககதி, அங்க இருக்கக்கூடிய நிறைய வியாச பகவான் 18 புராணம், வேதம், இதிகாசம், சாஸ்திரம், இது எல்லாத்தையும் நமக்கு கூட்டி தரக்கூடிய இடங்கள், இது எல்லாமே நமக்கு அங்க நைமிசாரண்யத்துல பார்த்தோம். நைமிசாரண்யம் பார்த்த உடனேயே இன்னைக்கு அயோத்தியா பார்க்க போறோம் அப்படின்னு நேராக கிளம்பி அயோத்தியா கிளம்பி வந்தோம். சாயந்தரம் அயோத்தியால எல்லா ஊர்லயும் சுவாமி நம்மளை நடக்க வச்சு அடிச்சுட்டு போய் தரிசனம் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லா ஊர்லயுமே என்னால நடக்க முடியுமா முடியாதா, கொஞ்ச தூரம் தான் நான் நடப்பேங்கிறதுலாம் இல்லை, நடந்து போனா தான் சுவாமியை பார்க்கலாம். சில விஷயங்களுக்கு சில ரகசியங்கள் இருக்கு.
அந்த ரகசியங்கள் அவ்வளவு சீக்கிரம் நமக்கு புரியாது. ஆனா பாருங்க, அயோத்தி ராமனை உள்ள போய் பார்த்த உடனே ஏற்பட்ட ஒரு ஆனந்தம். உள்ள இந்த பக்கம் போக போறோம், அந்த பக்கம் போக போறோம், ரெண்டு பேரை காணோம், ஒருத்தரை காணோம். உள்ளுக்குள்ள போய் ராமனை பார்த்தோம், வெளியில வந்தோம். மறுநாள் காலையில சரயு நதி ஸ்நானம். சரயு நதியில அந்த கூட்டத்தை பார்த்த உடனே தான் நமக்கு தெரிஞ்சது, அப்பா பரவாயில்லப்பா, நேத்திக்கு நாம தரிசனம் பண்ணி தப்பிச்சுட்டோம் அப்படின்னு அந்த கூட்டத்தை பார்த்த உடனே தான் தெரிஞ்சது. ராம பட்டாபிஷேகம், வால்மீகி பவனம், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுக்கப்புறமா நேர கிளம்பி பரத்குண்ட் நந்தி கிராமம் வந்து நந்தி கிராமத்தில் அழகான இருக்கக்கூடிய அக்ஷய வடத்தை தரிசனம் பண்ணி அதை ஒரு பிரதட்சணம் பண்ணி ராம பாதுகையை நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி பிரயாகை வந்து சேர்ந்தோம். மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. பிரயாகையில தீர்த்த சிரார்த்தம் பண்ணலாமா, இரண்ய சிரார்த்தம் பண்ணலாமா, இங்க என்னத்தை பண்ண போறோம், எப்படி பண்ணி வைக்க போறா, ஏகப்பட்ட கவலை, ஏகப்பட்ட சந்தேகம். கிளம்புறதே மடிசார் புடவையா, பஞ்சகஜமா, நார்மல் ட்ரெஸ் கோடா, பேண்டா, டிராயரா, எதுவுமே தெரியாம எதையோ ஒன்ன காலையில ரெடி பண்ணி தயார் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி பிரயாகையில போய் உட்காந்து அத்தனை பேரும் சங்கல்பம் பண்ணிட்டோம். எந்த விதமான ஒரு நெல்முனை அளவு கூட நமக்கு யாத்திரையில தடங்கள் கிடையாது. போய் அங்க உட்காந்துட்டோம், அத்தனை பேரும் சங்கல்பம் பண்ணினோம். திரிவேணியில போய் ஸ்நானம் பண்ணினோம். திருப்பி வெளியில வந்தோம், சங்கரமடம் தரிசனம் பண்ணோம். சில பேர் ஆஞ்சநேயரை பார்த்தா நேர திரும்பி அழகா ரூம் வந்தோம். திருப்பி பார்த்தோம்னா மழை. இந்த மழையோட நமக்கு சம்பந்தம் என்னன்னா, இந்த தீர்த்தமே ஆகாசத்திலேருந்து பூமியில விழர்த்து வெயில் பட்ட பூமியில வெயிலும் மழையும் சேர்ந்தாக்க அதுல ஸ்நானம் பண்றது அவ்வளவு விசேஷம். 9 வகையான ஸ்நானத்துல அது ஒண்ணு. கங்கா ஸ்நானத்துக்கு சமம். கங்கையும் நம்ம கூட வரா, மழையும் நம்ம கூட வருது. இந்த மழையோட வந்தோம், சீதாமரி பார்த்தோம். பெரிய ஹனுமான், பக்கத்துல சீதை. சீதை அழகா இந்த இடத்துல தான்ப்பா லவகுச்சாவை பெற்றெடுத்தா. வால்மீகி இந்த இடத்துல தான் ஆசிரமம் வச்சுட்டு இருந்தா. இந்த கீழே இந்த இடத்துல சீதா மாதா ஜானகி தன்னுடைய அவதார காலம் சம்பூர்ணம் பண்ணிட்டு பூமியிலேருந்து தோன்றினவள், அக்னியிலேருந்து வெளியில வந்தவள். தான் கேட்டுன்றதுனால பூமி ரெண்டா பிளந்து பூமி உள்ளுக்குள்ள போனா அந்த சீதாமரியை பார்த்தோம். அழகா காசிக்கு வந்து சேர்ந்தோம். மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சுது. இதோ இப்ப விஸ்வநாதரை பார்க்க போறோம், அதோ போறோம் அதோ போறோம்னா காலையில பார்த்தா கங்கை ஜலம் ஏறி மேல வந்துட்டான், இறங்கவே முடியல, மழை வேற பெய்யறது. எங்க போக போறோம் எப்படின்னு பார்த்தா அத்தனை பேரும் அழகா ஹனுமான் காட்டு போய் கீழே இறங்கி அங்க சங்கல்பம் பண்ணிட்டு அமாவாசை அப்படிங்கிற காரணத்தினால அங்க பித்ரு யஜ்ஞம் தர்ப்பணம் பண்ணிட்டு பஞ்சதீர்த்தம் பண்றவா பஞ்சதீர்த்தம் பண்ணிட்டு திதி கொடுக்குறவா திதி கொடுத்துட்டு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மத்தியானம் இங்க கூடி இப்ப நாம நடந்துதான் விஸ்வநாதர் கோயிலுக்கு போக போறோம் அப்படின்னு பிற்பாடு எல்லாருக்கும் சரி போயிடலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் எங்கள்கிட்ட இருந்து தப்பிச்சு வேண்டாம் வேண்டாம் ரகசியம் நாம எங்கேயாவது போய் பார்த்துடலாம்னு தப்பிச்சவாள்லாம் இருக்கா. ஒரு ரகசியம் சொல்றேன் உங்கள்கிட்ட.
நீங்க நடந்து வந்த அந்த இடம் என்ன தெரியுமா? அதுக்கு பேர் அர்த்த பரிக்கிரமான்னு பேர். காசியில பரிக்கிரமா ரெண்டு இருக்கு. பரிக்கிரமாங்கிறது அசி காட்ல இருந்து வருணா காட் வரைக்கும் போறது. அர்த்த பரிக்கிரமாங்கிறது கேதாரீஸ்வரர் கோயில்ல இருந்து விஸ்வநாதர் கோயில் வரைக்கும் போறது. அதுக்கு பேர் அர்த்த பரிக்கிரமான்னு பேர். அர்த்த பரிக்கிரமாவோட தான் விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிருக்கா நம்மளுடைய பூர்வீகர்கள். நாங்களே காசிக்கு வந்த பிற்பாடு வெகு காலம் வரையும் அந்த அந்த நாம போன வழி இருக்கு பார்த்தீங்களா, சின்ன சந்து இருக்கு பாருங்க, அந்த அர்த்த பரிக்கிரமா வழியா தான் நடத்தி அழிச்சுன்னு போய் விஸ்வநாதரை காமிச்சிருக்கோம். அது கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. யாருக்கு கிடைக்காது. போய் அங்க போய் இறங்குவோம், சுவாமியை பார்ப்போம், வந்துடுவோம். ஆயிடுத்தா அர்த்த பரிக்கிரமா. நீங்க அந்த அதுல நடந்து போறதையே ஒரு ஒரு படித்துறை, அந்த ஒரு ஒரு படித்துறையில ஒரு ஒரு சிவலிங்கம். கேதார் காட், அங்க கேதாரீஸ்வரர் இருப்பார். பக்கத்துல இன்னொரு காட் இருக்கும், அங்க ஒரு சுவாமி இருப்பார். அது இப்படியே இதுல இருந்து ஆரம்பிச்சு லலிதா காட், நம்ம போய் லலிதா காட் வரைக்கும் நம்ம இங்க நடந்து போயிருக்கோம். அதுக்கு முன்னாடி தசாஸ்மே காட், தசாஸ்மே காட்ல அங்க ஒரு அஸ்வமேத பரமேஸ்வரன் அங்க ஒருத்தர் இருக்கார். இப்படி வரிசையா இங்கேருந்து அந்த பக்கத்துல நடந்து போய் நடந்து போய் நடந்து போய், என்ன சார் இவ்வளவு தூரம் நடந்துட்டோம், அவ்வளவு தூரம், ஆனா தெரியவே இல்லை, கஷ்டமே தெரியல. மேல மழை பெஞ்சுட்டு இருக்கு, கீழே ஈரமா இருந்துட்டு இருக்கு, பக்கத்துல கங்கை ஓடின்னு இருக்கு. ஒத்தர் பின்னாடி ஒத்தர், எங்கூட நடந்து வந்தவா 10 பேர், நடுவுல மிஸ் ஆகி திருப்பி எங்களோட சேர்ந்தவா ஒரு 20 பேர், பாலாஜி கடைசியா 2 பேர் 4 பேர் கூப்பிட்டு வந்து வாங்குறது. எல்லாரும் சேர்ந்து நேர உள்ள நுழைஞ்சா விசாலாட்சி சன்னதி. விசாலாட்சி சன்னதியை பார்த்து அந்த பக்கமா போய் காரிடர் வழியா உள்ள நுழைய போறோம். எப்படி கூட்டம் இருக்கும்னு பார்த்தா பெரிய ஆச்சரியம். 300 ரூபாய் டிக்கெட்ல கூட்டம் இருந்து சுவாமிய சாதாரணமா பாக்குறதுக்கு எப்படியோ கூட்டமே கிடையாது, நம்ம மனுஷாதான். என்னோட வேகமா ஓடி வந்தவா சுவாமி உடனே பார்த்தா, கொஞ்சம் நிதானமா இருந்தவா நின்னு பார்த்தா. எல்லாரும் கிட்டத்தட்ட கவனிச்சு பார்த்தோம்னா 20 நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரத்துக்குள்ள விஸ்வநாதர் தரிசனம் ஆயிடுது. அற்புதமா விஸ்வநாதர் தரிசனம். எல்லாரும் அங்கேருந்து சேர்ந்தோம், அப்படியே பிரதட்சணம் பண்ணோம். அன்னபூர்ணி கிட்ட வந்தோம். அன்னபூர்ணியில பல பேர் உள்ள போய் பார்த்தா, 100 ரூபாய் வாசல்ல கொடுத்தா உள்ள போனா அரிசியை வாங்கினா பிரதட்சணம் பண்ணினா எதிர்த்தா மாதிரி நின்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணினா அப்படியே வெளியில வந்தா. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது போட்டு ஓடுறது. சரி போட்டு இப்போ ஓடுறதுன்னு தெரிஞ்சிட்ட உடனே அங்கேருந்து கிளம்பி நேர கங்கைக்கு வந்தோம். மீர்காட்டில் வந்து இறங்கினோம். பிரவாகமான கங்கையில மீர்காட்டில் ஆரம்பிச்சு அசிகாட் வரைக்கும் எவ்வளவு வேகமா போற கங்கையில படகு வேகமா போக முடியும். கிட்டத்தட்ட 40 நிமிஷம் நமக்கு அங்கேருந்து 15 நிமிஷத்துல வரக்கூடிய அந்த படகு 40 நிமிஷம் அங்க நாம் பேருந்து பார்த்துட்டு வர ஒரு ஒரு படித்துறையும் பார்த்துட்டு அசிகாட் வந்து இறங்கினோம். அசிகாட் வந்து இறங்கினதுதான் தாமசம். அதுக்குள்ள டீ வரத்துக்குள்ளேயே டீ 2-3 பேர் அவசரம், நம்ம எப்படி கொடுத்துருவோம் அப்படின்னு அங்கேயே சொல்லணும்னா சொல்ல முடியல. பார்த்தோன்னா சுவாமி டீ தரேன் சுவாமி அப்படின்னா டீயை சாப்பிட்டோம். அங்கேருந்து நடந்து வந்தோம். ஆர்த்தி ஆக போறது. நான் தான் முதல்ல சொன்னோம், இந்த மழை நம்மளை விடாது அப்படின்னு. அப்பேற்பட்ட அந்த மழையோட கங்கா ஆர்த்தியை ஒரு பக்கத்துல என்ன தரிசனம் பண்ணோம், திருப்பி வந்து சேர்ந்தோம்.
மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. பித்ரு யஜ்ஞம் நம்ம ஆத்துல எப்படி சார்தம் பண்றோமோ, கங்கையில காசியில உங்களுடைய முன்னோர்களை உத்தேசித்து ஒரே ஒரு பிண்ட பிரதானம் போய் அவள்கிட்ட உழுந்துருத்தினாலே போதும். அவன் நல்கதி அடையணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டாலே போதும். மந்திரம் எனக்கு தெரியல அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். பகவானே எனக்கு இது தெரியல, என்னுடைய முன்னோர்களுக்கு இதுக்கு போய் சேரணும்னு நம்மளுடைய நினைப்பு இருக்கு பத்தியலா, அந்த நினைப்பு இதை கொண்டு போய் சேர்த்துடும். நாம சில பேரை நினைச்சுட்டு இருப்போம். அவன் வாசகத்தை தட்டி கதவை திறந்துட்டு உள்ளுக்குள்ள வருவான். நாம சொல்லுவோம், இப்பதான் நான் உன்னை நினைச்சேன், நீ உள்ள வர அப்படி. நம்மளுடைய நினைப்பிலேயே நாம் நினைக்கக்கூடியவர்கள் எப்படி வராலோ அது மாதிரி நாம் பித்ருக்களை நினைத்த மாத்திரத்தில் அவர்களுக்கு நாம் இங்கே செய்யக்கூடிய தர்ப்பணமானதோ பிண்டப்பிரதானமானதோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடுறோம். இப்படி இதெல்லாத்தையும் முடிச்சோம். மத்தியானம் வந்தோம், இதோ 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 இதோன்னா பஸ் உள்ள வராது. சில பேர் இங்க சேர்த்தோம், சில பேர் வந்தா, சில பேர் இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில் எல்லாம் போனா, சங்கடி விமோச்சன அனுமான், கௌடி மாதா, துளசி மானச மந்திர், பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தான். எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாம் சேர்ந்து இங்கேருந்து கிளம்பி புத்தகயா போனோம். இந்த வண்டியில சின்ன வண்டியில ஏத்துறதையே ஒரு மாமா சொன்னார், மாமா இந்த வண்டியில இருந்து கயாக்கு நான் உட்காந்து எவ்வளவு தூரம்? இந்த வண்டி கயா போகாது மாமா, இந்த வண்டியில கயா போக முடியுமா? 10 நிமிஷம் நாம டிராவல் பண்ணா போறோம் மாமா அப்படின்னதுக்காக சரி அப்படியா மாமா ரைட் அப்படின்னா இங்கேருந்தே திருண்டு வண்டியில தான் தூக்கிட்டு போறோம். அவனுக்கு சௌரியம். அங்கேருந்து வண்டியில அதுக்கப்புறம் போனோம். பஸ்ஸில் கிளம்பி ராத்திரி போய் புத்தகயா சேர்ந்தோம். மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. அங்கேயும் நம்மள மழை விடலை. ஆகாச கங்கையோடையே யாத்திரை. கங்கை பூமியில மட்டும் கிடையாது, ஆகாசத்திலயும் இருக்கு, நம்ம கூடயும் இருக்கு. ஏன் தெரியுமா? வருணோ தர்மபதீனாம் அப்படிங்கிறது. வருணன் தான் உங்களுக்கு வேண்டிய சகல செல்வங்களையும் தருவதற்குண்டான அதிபதி. வருணனை பூஜை பண்ணால்தான் வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்ங்கிற. அப்ப என்னன்னா மழை அவசியம்னா அந்த மழைய நாம இங்க மட்டும் கிடையாது, நம்ம ஊர்லயும் இப்ப பெஞ்சுட்டு இருக்கு. இங்க மட்டும் கிடையாது. காரணம் என்னன்னா நம்ம 100 பேருடைய பிரார்த்தனை அங்க மழை பெய்யுது. சரி அங்க மட்டுமா மழை அப்படின்னு கேட்டாக்கா குடகு பிரதேசத்துல மழை பெய்யுது. குடகு பிரதேசத்துல மட்டுமா மழைன்னா அங்க பெய்யற மழை இங்க இருக்கக்கூடிய கங்கை மாறி காவேரிக்கு தீர்த்தம் வந்துடுது. ஆடி 18ல ஆடி 18 அன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சித்ரான்னம் போட்டோம். இன்னைக்கு என்ன சுவாமி புதுசா எலுமிச்சம்பழ சாதம்னு பார்த்தா இன்னைக்கு ஆடி 18 கவனிச்சிருக்கிற வாழ்க்கை தெரியும். சித்ரான்னத்தோட நாம பார்த்தோம். ஆடி 18 அன்னைக்கு தண்ணி வந்துடுது காவேரியில. அதே மாதிரி கயால போனோம். பல்குனி நதி, விஷ்ணுபாதம், அக்ஷயவடம், யார் யாரெல்லாம் சார்த்தம் பிண்ட பிரதானம் பண்ணாலும் அத்தனை பேரும் பண்ணா நமஸ்காரம் பண்ணுவா. திரும்பி வந்தா புத்தகயாவை பார்த்தா அங்கேருந்து கிளம்பினோம், காசிக்கு வந்தோம். இன்னைக்கு காலையில அவாவா தன்னுடைய சௌகரியப்படி எங்கெங்கெல்லாம் பார்க்க முடியுமோ எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ அத்தனையும் பிளான் பண்ணோம். காலையில உதய காலத்துல இங்கேருந்து கிளம்பி இந்த க்ஷேத்திரத்துக்கு உண்டான தேவதை இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தால் யாரை பார்க்க வேண்டுமோ அப்பேற்பட்ட மூர்த்தி, ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய மூர்த்தி. ரக்தஜ்வால ஜடாதரம் சசிதரம் ரக்தாங்க தேஜோமஜ மஸ்தே சூல கபால பாச டமருகம் லோகஸ்ஸ ரக்ஷாகரம் நிர்வாணம் சுனவாகனம் திருநயனம் ஆனந்த கோலாகலம் வந்தே பூத பிசாத நாதவடுகம் க்ஷேத்திரஸ்ய பாலம் சிவங்கிற பைரவரை போய் பார்த்தோம். அந்த பைரவர்கிட்ட உள்ள போனோம், எல்லாரும் கயிறு வாங்கினோம். மயிர்பீலியால அந்த பைரவர் நம்ம மேல அழகா அப்படியே அடிச்சான். அழகா நம்ம மேல அடிச்சு தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியால யஜ்ஞ சூத்திரம் இந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி விருத்த வந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத கால பைரவம் பதே காசிகாபுராதிநாத கால பைரவம் பதே காசிகாபுராதிநாத கால பைரவம் பதே. அழகா அந்த கால பைரவரை பார்த்தோம். எல்லாரும் கயிறு வாங்கிட்டோம். சில பேர் கட்டிண்டா, சில பேர் வாங்கிண்டா, சில பேர் ஆத்துக்கு எடுத்துண்டா. திருப்பி வந்தோம். இங்க அழகா தம்பதி பூஜையோட சர்வ மங்களத்தோட ஆத்துக்கு போக போறோம். அப்பேற்பட்ட சர்வ மங்களங்கள் எல்லாம் முடிஞ்சது. திருப்பி நமக்காக புஷ்பக விமானம் தயார் நிலையில இருக்கு. வருண பகவான் விடமாட்டேங்கிறான். அதோட யாத்திரை சம்பூர்ணமாயி நாம மெட்ராஸ்க்கு போக காத்துன்னு இருக்கோம். இப்படி அற்புதமான யாத்திரை. 114 யாத்திரைகள். தினம் காலையில 4 மணி, 3 மணி, 5 மணி, 6 மணி ஒரு நேரம் அப்படிங்கிறது அந்த நேரத்தை நாம வச்சுட்டா தான் அந்த யாத்திரை பண்ணலாம். இந்த நேரத்தை விட்டுட்டோம்னா நம்மளால முடியாது. என்ன இந்த சுவாமி கடிந்து சொல்றார் அப்படின்னு நினைக்கலாம். கிடையாது. அந்த நேரத்தை காப்பாற்றணும், உங்களுக்கு தரிசனம் பண்ணி வைக்கணும், இதுதான் நோக்கம். இதுக்கு இடைப்பட்ட சந்தர்ப்பங்கள் என்னென்ன வேணுமோ அதுக்கு தக்கவாறு அதுக்கு எந்தெந்த இடத்துல எதை பார்க்கணும், எதை சேர்க்கணும் அப்படிங்கிறதே தான் அந்த யாத்திரை பூர்த்தியா இருக்கும். இப்படி அற்புதமான ஆடி அமாவாசை யாத்திரை அத்தனை பேருக்கும் சுவாமியோட அனுகிரகத்தோட காசி யாத்திரைங்கிறது நமக்கு நம்மளுடைய ஜென்மாவிலேயே ஒரு முறை கிடைக்கிறது அரிது. சார் ஒரு முறை வந்திருக்கேன், 2 முறை வந்திருக்கேன், 25 முறை வந்திருக்கேன். கங்கையுடைய விசேஷத்துவம் என்ன தெரியுமா? கங்கை எப்பேற்பட்டவள் தெரியுமா? எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவா, புதுசா இருப்பா. ஒரு வேத பண்டிதர் நித்தம் கங்கா ஸ்நானம் பண்ணுவார். ஒரு நாள் கங்கா ஸ்நானம் பண்ண போற அவருடைய செருப்பு அருந்து கொடுத்து பக்கத்துல ஒரு செருப்பு தைக்கிறவன் இருக்கான். அவன்கிட்ட கூப்பிட்டு, அதை கொஞ்சம் தைச்சு கொடுப்பான்னு. அவன் தைச்சு கொடுத்தான். ஒரு அணா காசை அவன்கிட்ட கொடுத்தார். அவன் சொன்னா, நீங்க எங்க போறீங்கன்னா கங்கா ஸ்நானத்துக்குன்னா. கங்கா ஸ்நானம் பண்றவங்கள்ட்ட நான் காசு வாங்குறது இல்ல, இந்த காசை கங்கையில போட்டுருங்க அப்படின்ட்டான். சரின்ட்டு அவன்கிட்ட வாங்கிட்டு போய் கீழே இறங்கி விட்டு ஸ்நானம் எல்லாம் பண்ணி அகமர்ஷண சுத்தம்லாம் ஜபம் பண்ணிட்டு கையில இருந்த காசை கங்கையில போடுற. கங்கையில அப்படி போடுறத கங்கை என்ன பண்ணாலும் 2 கையை தூக்கி காசை வாங்கிட்டாளாம். அவருக்கு ஆச்சரியமா அப்படித்தான். என்னடா எவ்வளவோ வருஷ காலமா நாம பண்ணிட்டு இருக்கோம், ஒரு செருப்பு தைக்கிறவன்ட்ட கொடுத்த காசு அவன் குடுன்னு உடனே கங்கை வாங்கிக்கிறாளே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போயிட்டாராம். ஆச்சரியப்பட்டதோடு இல்லாம இந்த பக்கம் திரும்பி நமஸ்காரம் பண்ண உடனே வலது கையில ஒரு வளையல் எடுத்து மேல கொடுத்து, இது யார் இந்த காசு யார் கொடுக்க சொன்னானோ அவன்கிட்ட இதை கொடுத்துடு அப்படின்னா கையில வாங்கிட்ட.
என்னடா இவ்வளவு பக்தி ஸ்ரத்த இத்தனையோடு நாம இங்க வரோம், என்னது இது, ஒண்ணுமே இல்லையே, எப்படி இருக்க, நமக்கு ஒண்ணுமே அனுகிரகம் பண்ணலைன்னு படிக்கட்டு ஏறி வர. மனுஷனுக்கு ஆசை எப்படி தெரியுமா? ஒரு பொருள் வர வரைக்கும் பேசாம இருப்பான். பொருள் வந்த பிற்பாடு மனுஷனுடைய மனசு மாறிவிடும். இவனுக்கு என்ன தெரியவா போறது அப்படின்னு நினைச்சுட்டு படிக்கட்டு ஏறி வரது அந்த வளையல பார்த்தா ஸ்வர்ணம், அந்த வளையல பார்த்தா நவரத்னம், அவ்வளவு சாச்சுல்யமா இருக்கு. பார்க்க பார்க்க அவ்வளவு அழகா இருக்கு. எடுத்துன்னு போனார், ஆத்துக்கு எடுத்துன்னு போனார். ஆத்துக்காரிட்ட கொடுத்தார். ஆத்துக்காரி போட்டுக்கிட்டு பார்த்துட்டு சொன்னாளா, இது நம்ம கிட்ட இருந்தா என்ன பிரயோஜனம், இந்த ஒரு ராஜாவுக்கு கொடுத்தா அவன் சந்தோஷப்படுவான், ராஜா வாங்கிட்டு உங்களுக்கு உபகாரம் பண்ணுவான் அப்படின்னா. உடனே கிளம்பினார். மத்தியானமா போனா ராஜாவை பார்த்தா ராஜா கையில கொடுத்தார். ராஜாவுக்கு பரமாச்சரியமா போயிடுது. இது மாதிரி நானே பார்த்தது இல்லையா என்னுடைய ஜென்மாவில, எவ்வளவோ வச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி நிறைய தங்க காசெல்லாம் கொடுத்தார். வாங்கிட்டு ஆத்த பார்க்க வந்துட்டார். ராஜா வாங்கிட்டு போய் தன்னோட மனைவிட்ட கொண்டு போய் கொடுத்தார். மனைவி கையில வாங்கி போட்டு பார்த்து, இவ்வளவு அழகா இருக்க, ஒரு வளையல் போட்டுக்க முடியாது, இன்னொரு வளையல் இருந்தா தான் ரெண்டு கைக்கு நான் போட்டுக்கலாம், இன்னொரு வளையல் எனக்கு வேணுமே அப்படின்னா. சரி அவர் கூப்பிண்டு வாப்பா, அவர்கிட்ட வளையல் கேட்கலாம்னு. மறுநாளைக்கு ஆளை அனுப்பிச்சு அவர் அடிச்சுன்னு ஒரு சொன்னா நேரம் வந்தார். இன்னொரு வளையல் உடனே அவர் பார்த்தார். திரு திருன்னு முடிச்சார். ஒண்ணுமே பண்ண முடியல. நான் தரேன், 2 நாள்ல தரேன்னார், 3 நாள்ல தரேன்னார், வரல. ராஜா கோவம் வந்துடுத்து, பொய் சொல்லாத, எங்கேருந்து இதை திருடின, இந்த வளையல கொண்டாரோன்னு பயந்து போய் நேரா கிளம்பி இந்த செருப்பு தைக்கிறவன்ட்ட வந்தார். இங்கேருந்து, வா, நீ கொடுத்த காசை கொண்டு போய் கங்கைகிட்ட போட்டேன், கங்கை என்ன தெரியுமா பண்ணா, ஒரு வளையல் கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாப்பா, நான் அதை எடுத்துட்டேன்ப்பா, எனக்கு இன்னொரு வளையல் வேணும், ஏதாவது உனக்கு இன்னும் கவலைப்படாதீங்க சாமி அப்படின்னா. அவன் அந்த செருப்பு தைக்கிற ஊசி இருக்கு இல்லையா, அதை நினைப்பான், மூக்குல இப்படி தேய்ச்சிப்பான், அந்த ஈரப்பதம் வரங்கிறதுக்காக. பக்கத்துல எப்ப பார்த்தாலும் ஒரு மண் கலையத்துல ஜலம் வச்சிருப்பான். இவ்வளவுதானே சாமின்னா. இடது கையை கையை விட்டான், மண் கலையத்துல இன்னொரு வளையல் எடுத்து அவர் கையில கொடுத்தான். கங்கை யத் பாவம் தத் பவதி, உங்ககிட்ட என்ன வேணாலும் இருக்கலாம், இது என்னுடைய தாயார், என்னுடைய அம்மா, நான் இது நாள் வரைக்கும் நான் பிறந்ததற்குண்டான சாட்சி இந்த கங்கா ஸ்நானத்தினால சம்பூர்ணமா இருக்குன்னு யார் நினைக்கிறாளோ அத்தனை பேருக்கும் கங்கா அனுகிரகம் பண்ணுவா. கங்கையில அது வருது இது வருது, அப்படி பண்றா இப்படி பண்றான்னு நினைக்கிற ஆளுக்கு கங்கை திரும்பி கூட பார்க்க மாட்டான். எடுத்தா கையில கொடுத்தா ஆச்சரியப்பட்டு விட்டார். பெரிய பாவம் பண்ணிட்டேப்பா அப்படின்னா. கிடையாது சாமி, கங்கையோட பெருமை உங்களால தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ராஜாக்கு தெரிஞ்சுது. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அப்பேற்பட்ட வாத்சல்ய பெருமை அந்த கங்கை தான் நம்ம பாத்துக்கு தீபாவளி அன்னைக்கு வரா, பிரத்யட்சமா அந்த கங்கை வரா. ஐப்பசி மாதம் 30 நாளும் காவேரிக்கு வரா. கங்கையில இருக்கக்கூடிய 1000 கலையில ஒரு கலையோட சேர்ந்து நர்மதால சதா சர்வ காலமும் இருக்கா. அப்பேற்பட்ட கங்கா யாத்திரை, காசி யாத்திரை ஆடி அமாவாசையில வந்திருந்த அத்தனை பேருக்கும் சௌக்கியமா கிடைச்சதுக்கு காரணமே சுவாமியுடைய அனுகிரகம், பகவத் பிரசாதம், கங்கா மாதாவனுடைய திவ்யானுகிரகம் சம்பூர்ணமாயி யாத்திரை சம்பூர்ணமாச்சு. அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாச்சு. எல்லாருக்கும் மேல மேல சிரேயசும் சௌக்கியமும் சந்தோஷமும் ஆனந்தமும் ஆரோக்கியமும் எல்லாம் கிடைக்கணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு நாம் இந்த யாத்திரை பண்ணதை முழுக்க சில காலத்துக்குள்ளேயே நம்ம அனுபவிச்சிருக்கோம் இல்லையா?
ஏன்னா நம்ம மனசுக்குள்ள போட்டு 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 நம்மளுடைய ஞாபகத்துக்கு அப்பதான் கொண்டு வர முடியும். அப்பேற்பட்ட இந்த யாத்திரை இன்னைக்கு தெரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாள் உட்கார்ந்துட்டு இருக்கிறத அன்னைக்கு இதை பண்ணினமே, இதை பண்ணினமே, இதை பண்ணினமே நம்மளுடைய ஞாபகத்துக்கு வரக்கூடிய அற்புதமான யாத்திரை சம்பூர்ணமானது. கிளம்ப போறோம். எல்லாருக்கும் அனுகிரகம் உண்டாகட்டும். ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே.